அந்த ட்ரெஸ் வந்து அந்த ஃப்ளேக்ஸோட உரசும் போது அந்த சொர சொரன்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். படர்தாமரை அப்படின்றப்போ படப்படையாக இருக்கும், சுற்றி வந்து வரப்பு போட்ட மாதிரி ஒரு பார்டர் வந்து இருக்கும். psoriasis எப்படி இருக்கும் அப்படின்னா செதில் செதிலாக டெய்லி உருவாகி உருவாகி வந்துட்டே இருக்கும், அது உதிர்ந்துட்டே இருக்கும். தூக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நைட் வந்து தனக்கு தெரியாமலே வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுருவாங்க, சொரிஞ்சு விட்டுருவாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா படைகள் வந்து psoriasis பேட்ச் இருந்தது அப்படின்னா அந்த ட்ரெஸ் வந்து அந்த ஃப்ளேக்ஸோட உரசும் போது, அந்த செதிலோட உரசும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொர சொரன்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு செதில் உதிர்தல் வந்து சொரியாசிஸில் வந்து இருக்கும். ஆனால் படர்தாமரை அப்படின்றப்போ படப்படையாக இருக்கும், செவந்த நேரத்தில் படையாக இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வாடினதுக்கப்புறம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்லேயோ கருப்பு கலர்லேயோ நம்மளுக்கு ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் சுற்றி வந்து வரப்பு போட்ட மாதிரி ஒரு பார்டர் வந்து இருக்கும். ஷேப்ஸ் வந்து இர்ரெகுலராக கூட இருக்கும், சில பேர்த்துக்கு உருண்டையாகவும் இருக்கும், சில பேர்த்துக்கு ஒரு மாதிரி உருண்டை கலந்து ஒரு மாதிரி இர்ரெகுலராக கூட ஷேப்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது வந்து படர்தாமரை. அதில் பயங்கரமான அரிப்பு வந்து இருக்கும். சாதாரணமாக ஸ்வெட்டிங் இருந்தால் கூட நம்மளுக்கு அரிப்பு இருக்கும். வேர்வை பட்டுச்சுன்னா கூட வேர்வை துளி லைட்டாக அதில் பட்டுருச்சு அப்படின்னா கூட தாங்க முடியாத அளவுக்கு ஊறல் இருக்கும். ஆனால் இந்த psoriasis எப்படி இருக்கும் அப்படின்னா செதில் செதிலாக டெய்லி உருவாகி உருவாகி வந்துட்டே இருக்கும், அது உதிர்ந்துட்டே இருக்கும். அதை சொரிஞ்சு விட்டாங்க இல்லை அந்த செதிலை லைட்டாக அப்படி தூக்கி பார்த்தாங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து ஒரு ஊசி முனையில் குத்துன அளவுக்கு ஒரு பின் பாயிண்ட் ப்ளீடிங் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். நிறைய பேர்த்துக்கு அரிப்பு வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து எனக்கு அரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சில பேர் ஏதாவது அலர்ஜி மாத்திரை ஏதாவது போடுறதுனால கூட அவங்களுக்கு அரிப்பு ஊறல் எல்லாம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் 90% பார்த்தீங்க அப்படின்னா psoriasis படையிலையும் அரிப்பு இருக்கும். படர்தாமரையில் பார்த்தீங்க அப்படின்னா தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப அரிப்பு இருக்கும். அதுவும் தூக்கத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நைட் வந்து தனக்கு தெரியாமலே வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுருவாங்க, சொரிஞ்சு விட்டுருவாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா படைகள் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு இடம் தாண்டி இன்னொரு இடம், மற்ற இடம், மற்ற இடம்னு சொல்லிட்டு வேகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு இடத்துல சொரிஞ்சிட்டு இன்னொரு இடத்துல கையை வச்சாலும் அந்த இடத்துல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே சொரிஞ்சிட்டு முகத்தில் கை வச்சாலும் அங்கே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்ப்ரெட்டிங் தன்மை வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தகர இலை, வேப்பந்தளிர், கொன்றை தளிர், புளியந்தளிர், கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சள், குப்பைமேனி எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு சேர நல்லா அரைச்சி மேலுக்கு தேய்ச்சி நல்லா பூசி குளிச்சுட்டே வாங்க. ரெகுலராக குளிச்சுட்டு வாங்க. படர்தாமரை, சொறி சிரங்கு என்னவாக இருந்தாலும் எக்ஸ்டர்னலாகவே நம்மளுக்கு சரியாயிடும். இந்த படர்தாமரை ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்துலேயும் அந்த கிருமிகள் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அதை ரத்தத்துலேயும் நம்ம வந்து பரிபூர்ணமாக நம்ம சரி பண்ணணும். அதனால உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ரத்தத்தை வந்து ரத்தத்தில் கிருமிகளை நல்லா முறிக்கிற மாதிரியான மூலிகை மருந்துகளையும் நம்ம தொடர்ந்து கொடுக்கணும். ரத்தம் நல்லா நம்மளுக்கு சுத்தமாகறதுக்கும், புதுமையான ரத்தம் நல்லா ஊறி வர்றதுக்கும், பழைய ரத்தம் நல்லா கழியிறதுக்கும் நம்ம மருந்துகள் வந்து கொடுக்கணும். எலும்பு மஜ்ஜை, கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் இது எல்லாத்தையும் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நுரையீரல், ஹார்ட் இது எல்லாத்தையும் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி விடுற மாதிரியான மூலிகை மருந்துகளையும் சேர்த்து கொடுக்குறப்போ கழிவுகள் எல்லாமே நல்லா வெளியேற்றப்பட்டு நல்லா சுத்தமாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தோலில் இருக்கக்கூடிய கழிவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நம்மளுக்கு வெளியேற்றப்பட்டுருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு உடம்பு நம்மளுக்கு ஆரோக்கியமாக ஆரம்பிச்சிரும். ஸ்கின் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு சரியாகிரும். அதுவும் நிரந்தரமாக சரியாகிரும். நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் வந்து நம்மளுக்கு கெடுதல்கள், அந்த மாறுதல்கள், ரத்தத்தில் கழிவுகள், ரத்தத்தில் கிருமிகள் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு தோல் நோய்கள் நம்மளுக்கு உருவாகுது. அது எல்லாமே நம்மளுக்கு பரிபூர்ணமாக உள்ளுக்குள்ளே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு வெளிப்புற தோற்றமும் நம்மளுக்கு அழகாக ஆரம்பிச்சிரும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. உள்ளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள், மாறுதல்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா வெளியே ஸ்கின் வந்து நம்மளுக்கு அதில் வந்து நோய்கள் வந்து நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளே நம்மளுடைய உறுப்புகள் நல்லா சுத்தமாக ஆரம்பிச்சுது, கழிவுகள் உள்ளுக்குள்ளே தங்கலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வெளிப்புறத்தில் தெரியக்கூடிய அந்த நம்ம ஸ்கின்னும் நம்மளுக்கு பளபளப்பாக அதோடைய தன்மை வந்து நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். நோய் இருந்தது, இந்த படைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குணமாகி அது நாளடைவில் நம்மளுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி சரியாக ஆரம்பிச்சிரும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா வந்துடும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.